Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல கோபி ரொம்பவே வந்து வலியில் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாக்கியை அதை பார்த்து உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவாங்க. ராதிகா வராங்க. ராதிகா கோபியை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உடனடியாக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணும். எப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப மோசமாகவே ஆகிடும் அவங்களுடைய நிலைமைன்றாங்க. டாக்டர் எப்படியாச்சும் காப்பாற்றிடுங்கன்றாங்க. அவங்களுக்கு வந்து ஓ பிளட் குரூப் வந்து தேவைப்படுது அப்படின்னுவாங்க. பாக்கியம் எழுந்து அவரது சேம் பிளட் குரூப் தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ராதிகா ஃபீல் ஆகுறாங்க. அப்புறம் பாக்கியா உடனே போயிட்டு பிளட் கொடுக்கறது இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு தேவையில்லாத பாக்கியம் நான் தப்பாக நினச்சிட்டேன், கோபி கொண்டுனா பாக்கியம் எவ்வளோ உதவி செய்கிறா, ஆனால் நான் போயிட்டு அவளை வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டேன்ட்டு அப்போ ஈஸ்வரியை மனசில் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு அவருக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை, ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனால் இனி தான் நீங்கள் அவரை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கணுன்றாங்க. ஏன்னா வந்து அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் வந்து அவர் டென்ஷன் எடுத்துக்க கூடாது. அவர் அதிர்ச்சியான விஷயங்கள் இது மாதிரி என்னன்னு நீங்கள் சொல்லாத, அவரை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அவர் கொஞ்சம் ஃபீல் ஆனால் கூட இது மாதிரி எல்லாம் வந்து அவருக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் டாக்டர் சொல்கிறாங்க. அப்புறம் அவருடைய உயிருக்கே கூட அது ஆபத்தாக போய் முடியணும்னு ஈஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. அத்தை ஒன்றும் இல்லை கவலைப்படாதீங்கன்றாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கினா அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராதுன்ட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அப்புறமா பாக்கியா இருந்துட்டு இனி வந்து அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராது, நாங்கள் பார்த்துக்குறோம், இப்போ போயிட்டு பார்க்கலாமா பார்க்கலான்னு வாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு பார்க்குறாங்க கோபியை. கோபி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா வருத்தப்பட்டு கூப்பிடுறாங்க. அம்மான்றாங்க, கோபி உனக்கு ஒன்றும் இல்லை தானப்பா, நான் ரொம்பவே பயந்துட்டேன்றாங்க. அம்மா எனக்கு ஒன்றும் இல்லைன்னு வாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா வராங்க. அதுக்கப்புறம் பாக்கியா வந்து கோபியை பார்த்துட்டு வெளியே வந்து நின்றுக்கிறாங்க. பாக்கியா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நீ உயிர் பொழைச்சிருக்க மாட்டே கோபின்றாங்க. சரியான சமயத்தில் பாக்கியா வந்து கார் எடுத்துட்டு வந்து காப்பாற்றி அப்புறம் உனக்கு பிளட் கொடுத்து உன் உயிரையே பாக்கியா தான் காப்பாற்றினான்றாங்க. அப்போ கோபி பாக்கியாவை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. அவளை நம்ம எவ்வளோ அசிங்கப்படுத்திருப்போம், எப்படியெல்லாம் பண்ணியிருப்போம், அதெல்லாம் மனசில் வச்சதா அவள் நம்மளை காப்பாற்றிருக்க மாட்டா. ஆனால் அது எதுவும் மனசில் இருக்காது, அவள் நம்மளை வந்து காப்பாற்றினாலேன்ட்டு கோபி அதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.